நண்பர்களுக்கு வணக்கம். சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி, முழுமையான நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு தமிழில் தீபம், விளக்கு என்று பொருள். இது வானத்தை குறிப்பது, உயர்ந்த வானத்தை குறிப்பது, உயர்ந்த வானத்தில் இருப்பதாக குறிக்கக்கூடிய நம்பக்கூடிய ஸ்வர்க்கத்தை குறிக்கக்கூடியது. ஸ்வர்க்கத்தையே சுவாதியானது. இவர்கள் வாழ்க்கையில் இளமையிலேயே பிறவியிலேயே ஞானம் கொண்டவர்கள். இளமையிலேயே நல்ல கல்வி அமையும் இவர்களுக்கு. திருமணத்திற்கு பிறகு நிலையான வேலை அல்லது நிலையான தொழில் அமையும். இவர்கள் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்வதற்கு ஆசைப்படுவார்கள். அதை ஆரம்பித்து மிகப்பெரிய வளர்ச்சியை இவர்கள் நிச்சயமாக அடைவார்கள். இவர்களுக்கு குழந்தைகள் பிறந்த பிறகு சொத்து சேர்க்கை நடைபெறும். வண்டி வாகனங்கள், சமூக அந்தஸ்து, இது எல்லாமே குழந்தைகள் வளர வளர இவர்கள் வாழ்க்கை மேன் மேன்மை அடைந்து கொண்டே போகும். இவர்கள் ஜுவல்லரி, ஹோம் அப்ளையன்சஸ், சினிமா துறை, உணவுத்துறை, டெக்ஸ்டைல், இதில் எல்லாம் இந்த துறைகளிலெல்லாம் இவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய செல்வத்தை அடைவார்கள். இவர்கள் வெளிநாடு வெளிமாநிலங்கள் ஏற்றுமதி, வேற மொழி பேசக்கூடிய வேற கலாச்சார நபர்களோடு தொடர்பு கொள்ளும் போது மிகப்பெரிய உயரங்களை இவர்கள் அடைவார்கள். இவர்கள் மேலும் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக சமூக அந்தஸ்தை பெறுவதற்கு நரசிம்மரை வழிபாடு செய்து வருவதும் ஹனுமானை வழிபாடு செய்து வருவதும் மிகப்பெரிய உயரங்களை இவர்களுக்கு கொண்டு செல்லும்.